தியாகியா இளங்கோவன் அவர்கள் ஏதோ உளறிவிட்டார், உடனே ஆதரவு பெருகுகிறதா? இளங்கோவன், TKS Elangovan போகிறார், வைகோ போகிறார், கம்யூனிஸ்டுகள் அதற்கு மேலே ஆதரவு கொடுக்கிறார்களா? நான் கேட்கிறேன், இந்த பெண்ணியல்வாதிகள் எங்கே சென்றார்கள்? கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற MP ஒரு பெண்ணை தவறாக உச்சரித்து விட்டார் என்பதற்காக வெகுண்டு எழுந்தீர்களே, எங்கே சென்றது உங்களது குரல்? நான் கேட்கிறேன், கலைஞர் அவர்களே, நேற்று விவரமாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறீர்கள். என்ன அறிக்கை? அலுவலகங்கள் எல்லாம் தாக்கப்படக்கூடாது, ஆளும் கட்சியினர் வன்முறையில் ஈடுபடக்கூடாது. கலைஞர் அவர்களே, எங்களது கமலாலயம் தாக்கப்பட்டது யாருடைய ஆட்சியில், யாரால் தாக்கப்பட்டது? இதோ என் கையில் பிராக்சர் ஏற்பட்டு இன்று கூட இந்த கையில் ஒரு வீக்கம் இருக்கிறது என்றால் அது பெண்கள் என்றும் பாராமல் நாங்கள் முன்னே நிற்கும் பொழுது கூட இரும்பு கம்பியால் வந்து கமலாலயம் தாக்கப்பட்டதே, அப்பொழுது உங்களது 2000 பேருக்கு மேலே வந்து தாக்கினீர்களே கமலாலயத்தை, அப்பொழுது எங்கே சென்றது உங்களது அரசியல் நாகரீகம்? நான் இப்பொழுது மட்டும் இளங்கோவன் என்ன பேசினார் என்று தமிழகத்தில் உள்ள தாய்மார்களிடம் சென்று சொன்னேன் என்றால் தாய்மார்கள் எல்லாம் செருப்பை கலட்டிக் கொண்டு வெளியே இறங்கி வருவார்கள் என்று நான் சொல்கிறேன். இவ்வளவு கீழ்த்தரமாகவும் ஒரு தலைவர் பேச முடியுமா என்று தெரியாது. அதில் வேறு வைகோ சொல்கிறார், என்ன சொல்கிறார் என்றால், கள்ள உறவுன்னு சொல்றதெல்லாம் சாதாரண வார்த்தைகளாம். எப்படி கள்ள உறவு என்றால் சாதாரண வார்த்தைகளாம்? கள்ள தோணி ஏறி சென்ற வைகோவிற்கு இந்த உறவு கள்ள உறவாகத்தான் தெரியும். இளங்கோவனிடம் நான் கேட்கிறேன், 10 ஆண்டுகள் மத்திய ஆட்சியில் இருந்தீர்கள், தமிழகத்திற்கு எடுத்து வந்த ஒரு திட்டத்தின் பெயரை நீங்கள் சொல்லிவிடுங்கள். 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தீர்கள், லட்சக்கணக்கான எங்களது தமிழ் சொந்தங்கள் இலங்கையில் கொல்லப்பட்டார்களே, அப்பொழுது எங்கே போனீர்கள் நீங்கள் எல்லாம்? அவர் பேசியதை திருப்பி சொல்வதற்கு கூட எங்களது நாக்குகள் கூசுகிறது என்று நான் சொல்வேன். சோனியா காந்தி அவர்கள் ஒரு பெண் தலைவராக இருந்து கொண்டு பெண் தலைவர்களை கொச்சைப்படுத்தும் இளங்கோவன் அவர்கள் பதவியில் நீடிப்பதற்கு தார்மீக உரிமை இல்லை என்பதை அவர்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இளங்கோவன் அவர்கள் மீது ஒரு வழக்கு அல்ல, மாவட்டம் தோறும் வழக்குகள் தொடரப்படும் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இளங்கோவன் அவர்கள் போன்றவர்கள் பேசினால் தமிழகத்தில் ஒரு ஆரோக்கியமான அரசியல் வளராது, அசிங்கமான அரசியல் தான் வளரும் என்பதையும் இங்கே தெரிவித்து, வாக்குகள் ஒரு வாக்கு கூட பெண்கள் இளங்கோவன் அவர்களுக்கு ஆதரவாக கொடுக்க மாட்டார்கள் என்று கூறி, இளங்கோவன் அவர்கள் வருங்காலத்திலாவது தங்களது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் என்பதை, ஒரு நாகரிகமான அரசியலுக்கு வித்திட வேண்டும் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழக congress தலைவர்.
மானம் கெட்ட இளங்கோவன், மானம் கெட்ட இளங்கோவன், அரசியல் கோமாளி இளங்கோவன், அரசியல் கோமாளி.